நான் அருணாச்சலம், தமிழ்நாடு இறகுப்பந்து கழகத்தின் செயலாளர். இது இங்கே நடக்கிற ஈவெண்ட் வந்து பத்தொம்போது வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டு. இதில் வந்து அஞ்சு பிரிவாக விளையாடுறாங்க. ஆண்கள் ஒற்றையர், ஆண்கள் இரட்டையர், அப்புறம் பெண்கள் ஒற்றையர், பெண்கள் இரட்டையர், அப்புறம் கலப்பு இரட்டையர்னு கிட்டத்தட்ட நானூறு பிள்ளைகள் வந்து இதில் பங்கெடுக்கிறாங்க. இதில் ஜெயிக்கிற குழந்தைங்க வந்து அகில இந்திய லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் வெளிநாட்டுக்கும் நம்ம தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு உண்டான தகுதி இவங்களுக்கு கிடைக்கும் இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு.
கோவை இறகுப்பந்து சங்கம் நடத்தும் தமிழ்நாடு மாநில பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கான இறகுப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி பீளமேட்டில் உள்ள ராக்ஸ் அகாடமியில் நேற்று முதல் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த சாம்பியன்ஷிப் போட்டி குறித்த செய்தியாளர் சந்திப்பு இன்று ராக்ஸ் அகாடமி வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய பேட்மிண்டன் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினரும் தமிழ்நாடு இறகுப்பந்து சங்கத்தின் பொதுச் செயலாளருமான அருணாச்சலம் ராக்ஸ் பள்ளிக்கூடத்தின் நிறுவனர் ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தியுடன் செய்தியாளர்களிடம் உரையாடினார். அருணாச்சலம் கூறுகையில்,
நான் அருணாச்சலம், தமிழ்நாடு இறகுப்பந்து கழகத்தின் செயலாளர். இது இங்கே நடக்கிற ஈவெண்ட் வந்து பத்தொம்போது வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டு. இதில் வந்து அஞ்சு பிரிவாக விளையாடுறாங்க. ஆண்கள் ஒற்றையர், ஆண்கள் இரட்டையர், அப்புறம் பெண்கள் ஒற்றையர், பெண்கள் இரட்டையர், அப்புறம் கலப்பு இரட்டையர்னு கிட்டத்தட்ட நானூறு பிள்ளைகள் வந்து இதில் பங்கெடுக்கிறாங்க. இதில் ஜெயிக்கிற குழந்தைங்க வந்து அகில இந்திய லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் வெளிநாட்டுக்கும் நம்ம தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு உண்டான தகுதி இவங்களுக்கு கிடைக்கும் இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு. இது வந்து அஞ்சு நாளாக நடக்குது. பதினாலாம் தேதியிலேருந்து ப பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த டோர்னமெண்ட் நடக்குது. இது சிறப்பு அம்சம் என்னென்னா, இது முதல் தடவை ஒரு மத்திய டிஃபென்ஸ் மத்திய பாதுகாப்புத்துறையோட துறை கீழே இருக்கிற ஏவிஎன்எல்ன்ற கம்பெனி வந்து நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவங்களா முன் வந்து இந்த மொத்த ஈவெண்ட்டை அவங்க ஸ்பான்சர் பண்ணி இதில் தேர்வு எடுக்கிற பிள்ளைங்களை வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்களோட என்டையர் அவங்க என்னென்ன ட்ராவல் பண்ணணுமோ, எங்கே போகணும், மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அது ஒரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம், முக்கியமான நிகழ்வு. அது இல்லாமல் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு பிள்ளைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இதுக்கு ப்ர ப்ரைஸ் மணி ஊக்கத்தொகையாக நாங்கள் வந்து மூணு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். அது ஒரு அறுபத்தி நாலு பிள்ளைங்க வந்து அதில் வின்னர்லேருந்து குவார்ட்டர் ஃபைனல்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுப்போம். இது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துலேருந்தும் எல்லோரும் வந்து இங்கே நாலு நாள் தங்கி எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி போவாங்க. இது வந்து முக்கியமாக கோயம்புத்தூர் மாவட்ட இறகுப்பந்து கழகம், தமிழ்நாடு இறகுப்பந்து கழகமும் சேர்ந்து இதை நடத்துது. இதில் கோயம்புத்தூர் இறகுப்பந்து கழகத்தின் சார்பாக ஸ்வேதா மேடம் வந்து இங்கே இந்த இந்த ரேக்ஸ் அகாடமியோட நிறுவனர். அவங்க இந்த அகாடமியிலேருந்தும் நிறையா national, international players, medalist, national number ஒன்லாம் இந்த அகாடமிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க அவங்களும் இதில் அவங்களும் அவங்களோட மொத்த உறுப்பினரும் எல்லாருமே இங்கேருந்து இந்த ஈவெண்ட்டை நாலு நாள் இங்கேருந்து சிறப்பாக நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. மத்திய மாநில அரசு வந்து உறுதுணையாக இருக்கிறத விட அவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறது சாய் மூலமாக அவங்க ஃபண்ட்ஸு பிளேயர் டாப் பிளேயர்ஸுக்கு கொடுக்குறது, அதுதான் அவங்களோட மெயின் இது. பட் பொதுவாக வந்து அவங்க நம்மளோட பிளேயர் ரேங்கிங் டோர்னமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, ரேங்கிங்கும் சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டு இதெல்லாம் வந்து அவங்க ஓவர்சீ பண்ணுவாங்க. சாயிலையும் ப பேட்மிண்டன் அசோசியேஷன் அகில இந்திய இறகுப்பந்து கழகமும் இதை ஓவர்சீ பண்ணி இது எப்படி நடத்தணும்னு வழி நடத்துவாங்க. ரூல்ஸ் எல்லாம் அவங்க வச்சுருக்காங்க, அதுக்கு உட்பட்டு தான் நாங்கள் நடத்த முடியும். இந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டில் நானூறு பிள்ளைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். ஃபைனல்ஸ் வந்து இந்த ஏவிஎன்எல்லேருந்து டைரக்டரு, டிஜிஎம், சிஜிஎம்லாம் வராங்க. அது இல்லாமல் எங்களோட தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸும் வரேன்னு சொல்லியிருக்காரு. அவரோட ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி.
எல்லா ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன்ஸை ஜாயின் பண்ணி ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்குறோங்க. பேட்மிண்டன் வந்து நாங்கள் ஸ்டேடியம் கிட்ட நம்ம கேட்டிருக்கிறோம், because there is a provision of the ninety nine acres that is come up with the jail பின்னாடி இருக்கிற ஆப்ஷனுக்கு. ஏன்னா ஸ்டேடியம் இருக்கிறனால physical facility plus this is what we have asked them. But uh, they have given us uh, an option of either that or near the cricket stadium where they have got the approval for uh, sports development. Another fifteen acres, uh, fifteen courts is the minimum that we have given a proposal for and for, for the Coimbatore. ஆனால் கோயம்புத்தூர்லேருந்து நம்ம பிளேயர்ஸ் இங்கே வந்து நிறையா ப்ரைவேட் அகாடமிஸ் அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. But from our side we want to have a an S D A T. ஏன்னா கோயம்புத்தூர் சைஸுக்கு we don't have an S D A T. மித்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கெல்லாம் S D A T facilities இருக்குது. So we have given them a requirement even before to the collector and commissioner, இப் corporation commissioner. இப்போ வந்து we have given it to the sports minister also. So we are hopeful that we will also have it done.
Thank you, நன்றி.